வந்து செல்வம், வளம், அதிர்ஷ்டம் இந்த மூணுத்தையும் காத்து கொடுப்பது. இந்த கோவிலில் அந்த குபேர பகவானை வந்து ராஜ குபேரர் என்று வணங்குறாங்க. அவருக்கு தனியாக ஒரு ஆலயம் அமைத்து செல்வம் வேண்டி மக்கள் நம்பிக்கையோடு வராங்க. எந்த கோவிலையும் இல்லாத ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் மூணு வேளையும் வகை வகையாக பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுக்குறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பொங்கல், கேசரி, பூரி, வடைன்ட்டு வகையான காலை உணவு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மதிய வேளையிலும் விருந்து சாப்பாடு மாதிரி, இரவும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிஃபன் கொடுக்குறாங்க. மூணு வேளையும் நல்ல அன்னதானம் கொடுக்குறாங்க. அதுவும் குவாலிட்டியாகவும் இருக்குது, அற்புதமாக இருக்குது. இங்கே வந்து குபேரன் சிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக செதுக்கி இருப்பாங்க. ரொம்பவே பெருசாக கம்பீரமாக காட்சி கொடுப்பாரு. தங்கம் வெள்ளி அலங்காரத்தோட ஒரு காட்சி பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ மரியாதை மாதிரி இருக்கும். அவரது ஒரு கையில் பார்த்தீங்கன்னா நாணய கிண்ணம் இருக்கும். மற்றொரு கையில் பார்த்தீங்கன்னா கடாசம் இருக்கும். அதாவது அபயவரம் கொடுக்கும் கை சொல்லுவாங்க. அந்த காட்சியை பார்த்த உடனே மனசு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் வரும். இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள்லாம் பெரும்பாலும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் குபேரிடம் வேண்டியது நிறைவேறியது. அதாவது பணம் மட்டும் இல்லைங்க, மன நிம்மதி, வீட்டு அமைதி, தொழில் முன்னேற்றம் எதுவாக இருந்தாலும் சரி அந்த குபேர பகவான் வழிபாடு ஒரு நல்ல சக்தி கொடுக்குன்னு சொல்கிறாங்க, நம்புகிறாங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் தீபாவளி, அப்புறம் தை மாதம், அக்ஷய திருதி, இது மாதிரி எல்லா சிறப்பு நாட்களையும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குபேர பூஜைகள், ஹோமங்கள் நடக்கும். காஞ்சிபுரம் ராஜகுபேரர் கோவில் போனவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சொல்லும் ஒரே அனுபவம் என்னென்னா, அங்கே சாமி முகத்தில் வந்து ஒரு அமைதி இருக்குது. அந்த சிரிப்பை பார்த்த உடனே மனசு லைட்டாக போயிடுது, இதுதான் சொல்கிறாங்க. அடுத்த தடவை காஞ்சிபுரம் போனீங்கன்னா காஞ்சி அம்மன் தரிசனத்தோடு மட்டும் இல்லாமல் சேர்த்து இந்த ராஜ குபேரர் கோவிலும் ஒரு முறை போயிட்டு வாங்க. செல்வம் மட்டும் இல்லை, நிம்மதியும் தரக்கூடிய சிறப்பான ஒரு தரிசனம் கிடைக்கும்.